அனைவருக்கும் காலை வணக்கம். எனது பெயர் மரிய தெரசா. நான் வந்து வையம்பட்டி பங்கை சேர்ந்தவள். எங்களது பங்கு தந்தை அவர்கள் கடந்த ஓராண்டாக வையம்பட்டியில் பங்கு தந்தையாக இருக்கின்றார்கள். இந்த இவ்வளோ பெரிய விழாவை கொண்டாட ரெண்டு மாதம் முன்னாடி நான் கேட்டேன் ஃபாதர்கிட்ட, ஃபாதர் உங்களுக்கு ஜூப்ளின்னு சொல்கிறீங்க, எந்த விதமான ஏற்பாடுமே பண்ணாமல் எனக்கு என்ன இருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போது ஃபாதர் சொன்னாங்க, எல்லாம் அந்த ஆண்டவர் பார்த்துக்குவாருமா, கடவுள் ப ஆண்டவர் இருக்கார், இயேசு இருக்கார், பார்த்துக்குவார் அப்படின்னாங்க. அதே போல் கடந்த வாரம் வரைக்கும் நம்மளாம் பார்த்தோம் சுட்டெரிக்கிற வெயில். இந்த வெயிலில் போய் இங்கெல்லாம் நம்ம எப்படி, நாங்கள்லாம் சீனியர் சிட்டிசன் எப்படி வந்து இருக்க போகிறோம்னு நினச்சேன். ஆனால் ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருள் துணையோடு என்ற அருள்வாக்கு பெற்றதுனாலே என்னவோ அவரது நன் நம்பிக்கை, அப்பப்பா இன்னைக்கு ஏசி கூட வேண்டாம், எப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அப்படியே ரம்மியமாக. நேற்று ஃபுல்லாக மழை. நான் கூட நினச்சேன், ஐயோ நேற்றுக்கெல்லாம் இப்படி மழை பெய்யுது, நம்ம ஃபாதரோட ஃபங்க்ஷன் என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்களது ஃபாதரோட நம்பிக்கை வந்து ஆண்டவர் இன்னைக்கு அருமையான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இதுவே வந்து ஒரு பெரிய மகத்தான ஒரு நம்பிக்கை. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிற நேரம் நாங்கள்லாம் சொன்னோம், என்னங்க ஃபாதர் நாங்கள் பங்கு மக்களை கூட எதுவுமே பேச விடாமல் எதுவுமே ஒரு வாழ்த்து சொல்லாமல் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போது ஃபாதர் சொன்னாங்க, இது நன்றி சொல்கிற நேரம், ஆண்டவருக்கு மட்டும் நன்றி சொல்கிற நேரம், நீங்கள் யாரும் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இப்போ ஒரு சின்ன சந்தோஷம் எப்படின்னா, எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ஃபாதர் டெய்லி பூசை வைப்பாங்க. நாங்கள் ஒரு சீனியர் சிட்டிசன் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் தான் வருவோம். அப்போது நான் முதல் வாசகம் நற்செய்தி எல்லாம் ஞாயிறு திருப்பலி போலவே எங்களுக்கு மறையுரையாற்றுவாங்க. அந்த மறையுரையில் வந்து எனக்கு அடிக்கடி ஒரு சந்தேகம் வரும். நான் திருப்பலி முடிஞ்ச உடனே வெளியில் வந்து ஃபாதர் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு நான் கேட்பேன். அப்போல்லாம் வந்து ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி அந்த சந்தேகத்தெல்லாம் நிவர்த்தி செய்வார்களோ அந்த நிலையில இருந்து ஃபாதர் வந்து எனக்கு அதெல்லாம் விவரமாக சொல்லுவாங்க. ஒரு தடவை ஒரு சந்தேகம் வந்துச்சு எனக்கு, அவங்களுக்கு என்னன்னு தெரியலை, நான் நாளைக்கு சொல்கிறேம்மா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஐயோ நம்ம அடிக்கடி அதிக பிரசங்கித்தனமாக செய்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அடுத்த நாள் வந்து திருப்பலி முடிஞ்ச உடனே நான் வந்து மறந்துட்டேன். வந்து அம்மா இங்கே வாங்க, நேற்று நீங்கள் கேட்ட அந்த சந்தேகத்துக்கு இன்னைக்கு நான் விடை சொல்கிறேன்னு சொல்லி அருமையாக சொன்னாங்க. உண்மையிலேயே நான் எங்களது பங்கு தந்தையின் மறையுரை வந்து அப்பப்பா எனக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப அதை வந்து அவர் வந்து மறையுரை ஆற்றுவதில் ஞான கழுகு என்றாலும் நம்ம எல்லாரையும் சேர்ந்தே தான் தூக்கிட்டு போவாங்க. ஆமாம், அந்த மறையுரையில் நம்ம வந்து ஆழ்ந்த பற்று இல்லைன்னா நமக்கு சந்தேகம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அத்தகைய ஒரு அளப்பரிய தந்தையை எங்களுக்கு கொடுத்த இறைவனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தாப்புல நான் வந்து கொரோனா காலத்தில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இதயத்துக்கு நான் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஃபாதருக்கு இப்போ சமீபத்தில் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு. அப்போ அவர் வந்து சரி இந்த வாரம் நம்ம ஃபாதர் போக மாட்டார் விவிலியத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா அந்த மூன்றாவது வாரம் கிளம்பிட்டார். என்ன ஃபாதர் ஒரு வாரமாக முடியாமல் இருந்தீங்களே இப்போ அப்படி, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவாருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அவர் எங்கள் ஃபாதரோட நம்பிக்கை வந்து எனக்கு என்ன பண்ணுச்சுன்னா, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் நம்ம ஃபாதர் மாதிரி நம்மளும் அந்த நற்கருணை நாதரோட ஆழ்ந்த பற்று வச்சுட்டு இந்த மாத்திரை மருந்தெல்லாம் விட்டுருவோம், நிச்சயமா நமக்கும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கடந்த ஆறு மாதமாக நான் இதய நோய்க்கு எந்த மாத்திரையும் மருந்து எடுத்துக்கல. இப்போ நான் உங்க முன்னாடி நல்லா பேசிட்டு இருக்கேன். அது வந்து நிச்சயமா எங்க பங்கு தந்தையின் அந்த அசைக்க முடியாத எங்கள் மேல் ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அதன் விளைவு தான் நாங்கள் அந்த ஆண்டவர் மேல் அவ்வளோ அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சிருந்தோம்.
இணையில்லா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.